அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கிரகங்களும் ஆறு எட்டு தொடர்புகளும். கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் இருக்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காரகத்துவ உறவை குறிக்கும். சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா இளைய சகோதரன், பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய்னா கணவன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போது சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகருடைய தந்தைக்கும் தாய்க்கும் இடையே ஒரு ஒற்றுமை இருக்காது. எப்பொழுதும் கருத்து வேறுபாடு இருக்கும். எலியும் பூனையும் மாதிரி இருப்பாங்க. காரணம் என்னென்னா இரண்டு காரக உறவுகளும் ஆறு எட்டாக இருக்குது. அதே சமயத்தில் இது பாவத்தை வச்சு நம்ம பேசலாம். அப்போது ஒரு இரண்டு காரக கிரக உறவுகள் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருந்தால் அந்த காரகத்துவ உறவுகளுக்கிடையே போதிய நட்பு இருக்காது, இணக்கம் இருக்காது, கருத்து வேறுபாடு, முரண்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.